எஸ்ரா அதிகாரம் 1. யூதர்கள் நாடு திரும்பிய சைரசு மன்னரின் ஆணை. எரேமியா வழியாக வெளிப்படுத்தப்பட்ட இறைவாக்கு நிறைவேறும்படி பெர்சிய மன்னராகிய சைரஸின் முதல் ஆண்டில் அவரது உள்ளுணர்வை ஆண்டவர் தூண்டினார். எனவே சைரசு ஆணை ஒன்றை பிறப்பித்து அதை தம் நாடெங்கும் எழுத்து மூலம் வெளியிட்டார். பெர்சிய மன்னர் சைரசு கூறுவது: விண்ணகக் கடவுளான ஆண்டவர் மண்ணகத்திலுள்ள எல்லா அரசுகளையும் என்னிடம் ஒப்படைத்துள்ளார். மேலும் யூதாவிலுள்ள எருசலேமில் தமக்கென ஒரு கோயிலை கட்டும்படி அவர் என்னை நியமித்துள்ளார். அவருடைய எல்லா மக்களிலும் யார் யார் உங்களோடு உள்ளார்களோ அவர்களோடு அவர்களின் கடவுள் இருப்பாராக. அவர்கள் யூதாவிலுள்ள எருசலேமுக்கு சென்று இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஒரு கோவிலை கட்டுவார்களாக. எருசலேமில் இருக்கும் அவரே கடவுள். எஞ்சியுள்ளவர் ஒவ்வொருவரும் எங்கு தங்கியிருந்தாலும் அங்கு வாழும் மக்கள் அவர்களுக்கு வெள்ளி, பொன், மற்ற பொருட்கள், கால்நடைகள் ஆகியவற்றை கொடுத்து உதவுவதோடு அவர்கள் எருசலேமில் உள்ள கடவுளின் கோயிலுக்கு தன்னார்வ காணிக்கையையும் அவர்களிடத்தில் கொடுத்து அனுப்ப வேண்டும். அப்போது எருசலேமில் ஆண்டவரின் கோயிலை கட்டுவதற்காக யூதா, பென்யமினுடைய குலத்தலைவர்களும் குருக்களும் லேவியரும் ஆண்டவரால் தூண்டப்பெற்ற அனைவரும் புறப்பட்டார்கள். அவர்களை சூழ்ந்து வாழ்ந்த மக்கள் அவர்களுக்கு வெள்ளி பாத்திரங்களையும் பொன்னையும் மற்ற பொருட்களையும் கால்நடைகளையும் விலையுயர்ந்த பொருட்களையும் கொடுத்து உதவியதோடு தன்னார்வ காணிக்கை அனைத்தையும் கொடுத்தார்கள். எருசலேமில் இருந்த ஆண்டவரின் கோயிலுக்கு உரிமையான பாத்திரங்களை எடுத்து வந்து நெபுகத்நேசர் தன் தெய்வங்களின் கோவிலில் வைத்திருந்தான். அவற்றை சைரசு மன்னர் திருப்பி கொடுத்தார். பெர்சிய மன்னரான சைரசு தம் பொருளாளரான மித்ரதாத்து மூலம் அவற்றை எடுத்து வந்தார். அவர் அவற்றை யூதாவின் தலைவரான சேஸ்பட்சரிடம் எண்ணி கொடுத்தார். அவற்றின் எண்ணிக்கை பின்வருமாறு: பொற்பாத்திரங்கள் 30, வெள்ளி பாத்திரங்கள் 1000, கத்திகள் 29, பொற்கிண்ணங்கள் 30, வேறு வகையான வெள்ளிக்கிண்ணங்கள் 410, மற்ற பாத்திரங்கள் 1000, பொன் வெள்ளியாலான பாத்திரங்கள் அனைத்தும் 5400. இவற்றையெல்லாம் சேஸ்பட்சரும் பாபிலோனிய சிறையில் இருப்பிலிருந்து எருசலேமுக்கு திரும்பி வந்தவர்களும் கொண்டு வந்தார்கள்.